திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பழைய பேருந்து நிலையம் அருகே ஆரணி மக்களவை தொகுதியின் அதிமுக வேட்பாளரும் தற்போதைய மக்களவை உறுப்பினருமான செஞ்சி சேவல் ஏழுமலையை ஆதரித்து துணை முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஒன்றரை கோடி விழுதுகளால் பூமியில் தாங்கி பிடித்திருக்கிற அதிமுக என்ற ஆலமரத்தை சுனாமி வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என குறிப்பிட்டார். இத்தேர்தலின் முடிவில் யார் காணாமல் போவார்கள் என நாட்டு மக்களுக்கு தெரியும் என திமுகவை அவர் சாடினார்.
இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தை ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாடி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத இயக்கோட்டையாக உருவாக்கி கொண்டிருப்பார். இது மிகப்பெரிய ஆலமரம் பறந்து விரிந்திருக்கு. ஒன்றரை கோடி விழுதுகள் வந்து கீழே வந்து பூமியில ஊண்டி தாங்கி பிடித்திருக்கின்ற இந்த ஆலமரத்தை சுனாமியால ஒண்ணு செய்ய முடியாது, புயல்னால் வந்தாலும் ஒண்ணு செய்யாது, ஏன் பூகம்பமே வந்தாலும் ஒண்ணு செய்ய முடியாது. காணாமல் யாரு காணாமல் போவாங்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சா தெரியும், நல்லா தெரியும் நாட்டு மக்கள்.